بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله سرور من سرور انفسنا ومن شيات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تعالى في القران العظيم القران المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم ركيبا يولغي قريبالي நம்மையெல்லாம் நேர்வழியின்பால் அழைத்து வந்த அல்லாஹி தூதர் முகமது நபி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்களின் மீதும் அவர்களை தங்களால் முடிந்தளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த நபி தோழர்கள் நபி தோழிய பெண்மணிகள் தாபியின்கள் தவா தாபியின்கள் குறிப்பாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு முஸ்லீம்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாக கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக சூரியன் உதிக்கின்ற நாட்களில் மிகச்சிறந்த நாளான வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தினத்தில் நம்மெல்லாம் நபி வழியை பேணி பின்பற்றியவர்களாக இறை இல்லத்திலே அமர்ந்திருக்கிறோம் அலமதுல்லா இந்த நேரத்தில் நபிகளார் சொன்ன மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை உங்களுக்கு நினைவுபடுத்திவிட்டு என்னுடைய உரைக்குள் செலுகிறேன் இதிபிக்க எவ்மல் ஜுமா தி அன்சித் அல் இமாமு இந்த ஜுமாவுடைய சபையில் இமாம் உரை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டால் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய தோழர்கள் இருவர் பேசி கொண்டிருந்தால் அவர்களை பார்த்து பேசாதீர்கள் மெளனமாக இருங்கள் என்று சொன்னாலும் கூட பக்கதல் அகௌத்த நீங்களும் வீணான காரியத்திலே ஈடுபட்டு விட்டீர்கள் எந்த ஒரு மார்க்க சபைக்கும் போடாத ஒரு கட்டளையை எச்சரிக்கையை இந்த ஜுமாவுடைய சபையில் அமர்ந்திருக்கிற நாம் இருவர் பேசுவது தடை செய்யப்படுகிறது அந்த தடையை மீறி இருவர் பேசுகிறார்கள் என்றால் அவர்களை பார்த்து ஒருவர் பேசாதீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்களும் வீணான காரியத்திலே ஈடுபட்டவர்களாக இறைவனிடத்திலே பார்க்கப்படுவீர்கள் அதுபோல இந்த ஜும்மாவுடைய சபையில் பயான் நடந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே நீங்கள் ஒரு கல்லை எடுத்து சுண்டி விளையாண்டாலும் கூட நீங்கள் வீண்காரியத்திலே ஈடுபட்டவர்களாகத்தான் பார்க்கப்படுவீர்கள் ஜும்மாவுடைய நன்மையை இழந்து விடுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலிஸ்வலம் அவர்கள் நமக்கு இந்த எச்சரிக்கையை சொல்கிறார்கள் இதை நம்முடைய மனதிலே ஆழ பதிய வைத்தவர்களாக இந்த ஜும்மாவுடைய முழு நன்மையும் நாம் அடைய வேண்டும் அதுபோல குறிப்பாக பேசுவது தடை விளையாடுவது தடை இந்த ரெண்டு தடை தடை நாங்கள் என்ன செய்வோம் வாங்கி சொன்ன உடனேயே செவத்தில் சாய்ந்து கொண்டு அல்லது தலையை குனிந்து கொண்டு நாங்கள் ஒரு உறக்கத்தை போட்டுருவோம் தூங்கிடுவோம் எப்போ பயான முடியுதோ அப்போ தான் பக்கத்தில் உள்ளவங்க உசுப்பி விடுவாங்க எந்திரிக்க தொல்வைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு தூக்கத்தில் இந்த ஜுமாவை வீணடித்து விடாமல் இந்த ஜுமாவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உளமாற உணரக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் அன்பிற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் எத்தனையோ மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் எத்தனையோ கொள்கை கோட்பாடுகளை பின்பற்றக்கூடியவர்கள் இருந்தாலும் கூட நாளை மறுமையில் வெற்றியடையக்கூடிய உண்மை சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக எல்லாம் இருக்கிறோம் இந்த ஏகத்துவ மார்க்கம் என்பது எத்தனையோ மிகப்பெரிய அறிவாளிகளுக்கெல்லாம் கிடைக்காது இந்த மார்க்கம் எத்தனையோ நபிமார்கள் தன்னுடைய பெற்றவர்களுக்கும் தன்னுடைய மனைவிகளுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர்களுக்கு கூட அல்லாஹ் கொடுக்காத இந்த மார்க்கத்தை மிகப்பெரிய அருட்கொடையாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் இன்றைக்கு எவ்வளவோ மார்க்கங்களும் கொள்கை கோட்பாடுகளும் இருந்தாலும் கூட இன்றைக்கும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்றால் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கொள்கை கோட்பாடு என்றால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது அதுபோல இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது எந்த ஒரு மதமும் எந்த ஒரு கொள்கை கோட்பாடுகளும் சந்திக்காத கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்த மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி ஆரம்பம் முதல் இன்றைக்கு வரைக்கும் எல்லா நபிமார்களும் இந்த இஸ்லாத்தை சொல்லும் பொழுது பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள் பல சோதனைகளை சந்தித்தார்கள் இஸ்லாத்தை சொல்லுகிற ஒரே ஒரு காரணத்தினால் தன்னுடைய ஊரை விட்டு வேறு ஒரு ஊரிற்கு துரத்தப்பட்டார்கள் தன்னுடைய பொருளாதாரம் அத்துணையும் உடக்கப்பட்டது தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டு பிரிக்கப்பட்டார்கள் தன்னுடைய குடும்பத்தினார் தன்னோடு இருக்கக்கூடிய அன்பாக பழகியவர்கள் கூட தன்னுடைய குடும்பத்தை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்கள் ஒரே ஒரு காரணமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டும்தான் தன்னுடைய திருமறை குரானின் எல்லா நபிமார்களும் சந்தித்த ஒரு விஷயத்தை இறைவன் சொல்லுகிறான் ஒ கஃபரு லி இறை மறுப்பாளர்கள் தங்களுடைய தூதர்களிடத்திலே சொன்ன வார்த்தை என்னவென்றால் லினுகிரிஜனக்கும் மின் அருதீனா ஒண்ணே எங்களுடைய ஊரை விட்டு நீங்கள் வெளியேறி விடுங்கள் இஸ்லாத்தை நீங்க சொல்றதா இருந்தா எங்களுடைய ஊர்ல நீங்க இருக்க கூடாது இந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியேறி விடுங்கள் அல்லது தவுதனே في மில்லத்தினா இல்லينا உங்களுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்தை விட்டுட்டு எங்களுடைய மார்க்கத்துக்கு வந்துருங்க இந்த இரண்டு விஷயம்தான் ஒண்ணே இஸ்லாத்தை ஏற்றீங்கன்னா இந்த நாட்டை விட்டு இந்த ஊரை விட்டு நீங்கள் ஓடிவிட வேண்டும் இல்லைன்னா அந்த மார்க்கத்தை விட்டுட்டு எங்களுடைய மார்க்கத்துக்கு வந்துருங்க அப்படி நீங்க வர வரைக்கும் இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் சோதனைகளை கொடுப்போம் உங்களுக்கு நாங்கள் துன்பங்களை கஷ்டங்களை கொடுப்போம் என்று எல்லா நபிமார்களும் இந்த இரண்டு விஷயத்தை சந்திக்காமல் இல்லை முகமது நபி எடுத்துங்க அல்லாஹுடைய தூதர் முகமது நபி சல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் அவர்கள் சந்தித்த துன்பம் எப்படி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்துல்லாஹுடைய மகன் முகமது என்றால் அவர் ஒரு உண்மையாளர் அவர் ஒரு நீதியாளர் மக்கள் மத்தியிலே இளைஞர்கள் மத்தியிலே முகம்மது மிகப்பெரிய அளவில் மதிக்கப்பட்டார் உண்மையாளர் வாய்மையாளர் என்று பட்டம் கொடுக்கப்பட்டது இஸ்லாத்தை சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்லாத்தை சொல்றாங்க ஒரு மலைக்கு மேல் ஏறி நின்று அந்த மக்களிடத்திலே கேட்கிறார் முகம்மது மக்களே இந்த மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா வேறு யாரும் சொன்னால் நம்ப மாட்டோம் ஆனால் முகமது ஆகிய நீங்கள் சொன்னால் அப்படியே நாங்கள் நம்புவோம் ஏனென்றால் நீங்கள் பொய் சொல்ல மாட்டீர் அநீதியாக நடக்க மாட்டீர் எந்த ஒரு தவறான விஷயத்தையும் சொல்ல மாட்டீர் அதனாலே முகமது ஆகிய நீங்கள் சொன்னால் அதை நம்புவோம் என்று மக்கள் எல்லாம் கூக்குதல் நிரப்புகிறார்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் வைத்தவரவர் யாரும் இல்லை இஸ்லாத்து சொல்றாங்க இஸ்லாத்திற்கு வாருங்கள் என்னை தூதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதல் முதல் முறையாக பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறார்கள் உண்மையாளர் என்று சொன்ன மக்கள் நீதியாளர் என்று சொன்ன மக்கள் முகம்மதை அளவுக்கு மீறி மதித்த மக்கள் அந்த மக்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை முகமதே நீ நாசமாக போவாயாக நீ மன்னாக போவாயாக உன்னுடைய எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது முகம்மதை கொலை செய்ய வேண்டும் யார் முகம்மதுடைய தலையை துண்டிக்கிறார்களோ அவர்களுக்கு நூறு வட்டகம் பரிசீலிக்கப்படும் எந்த மக்கள் உண்மையார்னு சொன்னாங்களோ எந்த மக்கள் மதித்தார்களோ சொன்னார்களோ இஸ்லாத்தை மட்டும்தான் சொன்னார் இஸ்லாத்தை சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால் முகம்மதுடைய தலையை துண்டிப்பவருக்கு நூறு வட்டகம் என்று பரிசுகள் அறிவிக்கப்படுகிறது இளைஞர்கள் எல்லாம் முகம்மதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார் பல கஷ்டங்கள் பல துன்பத்தை அனுபவித்தார் பல சோதனைகளை அனுபவித்தார் காரணம் என்னவென்றால் இந்த இஸ்லாத்தை சொன்னால் எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே சரியாக நாம் பயணித்தால் இறுதி வரைக்கும் உலகம் அழியும் நாள் வரைக்கும் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக பல எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும் அல்லாஹுடைய தூதர் மரணத்துக்கு பிறகு இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே எவ்வளவு எதிர்ப்புகள் நமக்கு ஒரு மனிதனுடைய அடிப்படை மூன்று விஷயங்கள் உணவு உடை அவனுடைய இருப்பிடும் இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு முஸ்லிம் இடத்திலிருந்து பறிக்க வேண்டும் என்று எவ்வளவு சதித்திட்டங்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம் ஒரு பெண்ணுடைய அடிப்படை விஷயம் ஹிஜாப் ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்ணும் தன்னுடைய ஹிஜாபை உயிரை விட மேலாக மதிக்கிறாள் அப்படிப்பட்ட ஹிஜாபை பெண்களிடத்திலிருந்து கலட்ட வேண்டும் இஸ்லாமிய சட்டத்தை வேற இருக்க வேண்டும் ஒரு சதித்திட்டம் நடந்தது ஹிஜாபை கலட்டணும் நினைச்சா இஸ்லாமியர்களுடைய உணவில கைய வைக்கணும் மாட்டு அதுல ஒரு அரசியல் நடந்தது யாரெல்லாம் மாட்டிறைச்சி கடை வைக்கிறார்களோ அவர்களை அடித்து துன்புறுத்தி எத்தனையோ கொலைகள் நடந்தது இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் சட்டத்தை கொண்டு வந்தா சிஏஏ என்ஆர்சி என்கிற சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களை அவர்களுடைய உரிமைகளை பறித்து இந்த நாட்டை விட்டு அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற அந்த சரி திட்டம் நடந்தது ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும் இஸ்லாத்திற்கு எதிராக எவ்வளவு சதித்திட்டங்கள் நடந்தாலும் இஸ்லாத்திற்கு எதிராக நம்முடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டாலும் சரி ஆனால் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிகளை மட்டும் அவர்களால் தடுக்க இயலவே இல்லை உண்மைதானே இஸ்லாத்திற்கு எதிராக ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வருடத்திலேயும் ஏதோ ஒரு எதிர்ப்புகள் வருகிறது அந்த எதிர்ப்பின் மூலமாக இஸ்லாமியர்கள் பலவீனப்படவில்லை இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிகள் குறையவில்லை எதிர்ப்புகள் வர வர இஸ்லாத்தை பற்றிய பிரச்சாரங்கள் அதிகரிக்கிறது இஸ்லாத்தை தவறாக நினைத்த எத்தனையோ மாற்று மத மாற்று மதத்தினர்கள் இந்து மக்கள் கிறிஸ்தவ மக்கள் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்கிறார்கள் இஸ்லாத்தை பற்றி ஒரு பக்கம் அவதூறுகள் பரப்பப்படுகிற நேரத்திலே இன்னொரு பக்கம் இஸ்லாம்னா என்ன திருமலை குரான் எதை போதிக்கிறது என்கிற அந்த சத்திய பிரச்சாரம் நடக்கிறது நடுநிலையாக இருக்கக்கூடிய மக்கள் இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிக்கிறார்கள் சில நாட்களுக்கு முன்பாக காஷ்மீர் பிரச்சனை அந்த காஷ்மீர் பிரச்சனைகளிலே எப்படி ஆரம்பத்தில் இருந்து முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் என்று பட்டம் சுமத்தப்பட்டதோ அதுபோல இந்த சம்பவத்தை வைத்து முஸ்லிம்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்று சொல்லப்பட்டது ஆனால் அந்த காஷ்மீரினுடைய உண்மை சம்பவத்தை நடுநிலை மக்கள் படிக்கிறார்கள் அங்கே வந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுவதற்காக ஒரு முஸ்லிம் போராடுகிறான் எதிரிகளுடைய தீவிரவாதியினுடைய துப்பாக்கியை புடுங்குகிறான் இங்கே வந்த சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்காக தன்னுடைய உயிர் போகுது ஒரு முஸ்லீம் அங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை மக்களை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரை கொடுக்கிறான் இவன் தான் உண்மையான முஸ்லீம் நடுநிலையாக இருக்கிற மக்கள் உணர்கிறார்கள் தீவிரவாதத்தை வேற இருக்கக்கூடிய மார்க்கம் என்றால் அது இஸ்லாத்தை தவிரவர் எதுவும் இருக்க முடியாது ஒரு மனிதனை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வைத்ததற்கு சமம் ஒரே ஒரு உயிரை கொலை செய்தவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் கொலை செய்ததற்கு சமம் இப்படி சொல்கிற மார்க்கம் எப்படி தீவிரவாதத்தை போதிக்கும் இந்து மக்கள் கேட்கிறார்கள் கிறிஸ்தவ மக்கள் கேட்கிறார்கள் இஸ்லாம் என்ன சொல்லுது இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்குதா திருமறை குரானை எடுத்து படிப்போம் ஹதீஸ் நூற்களை எடுத்து படிப்போம் படிக்கிறார்கள் இஸ்லாத்தை எதிர்ப்புகள் இவ்வளவு சதி திட்டங்கள் என்று நாம் நினைக்கிறோம் ஆனால் சூழ்ச்சிகளுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹ் நினைக்கிறான் உங்களுக்கு வர எதிர்ப்புகள் அத்துணையும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும் இப்ப இஸ்லாத்திற்கு எதிராக எப்படியெல்லாம் நாம் சதித்திட்டம் தீட்டலாம் என்கிற அந்த வரிசையிலே எதிரிகள் கையில் எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னவென்றால் இஸ்லாமியர்கள் தங்களுடைய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த பள்ளிவாசலை அவர்களிடத்திலிருந்து கைப்பற்ற வேண்டும் பாபர் மசூதியில் ஆரம்பித்தது பாபர் மசூதியை இடித்தார்கள் பலகட்ட போராட்டம் பலகட்ட வழக்குகளை சந்தித்தோம் ஆனால் இறுதியிலே அந்த பாபர் மசூதியினுடைய இடம் நமக்கு கிடைக்கவில்லை இது தோல்வி நம்ம நினைக்கிறோம் ஆனால் இதிலே அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை வைத்திருக்கிறார் எப்படி தெரியுமா அந்த பாபர் மசூதியை இடித்த ஒரு பகவத் பகீர் பீர் என்கிற ஒரு நபர் அவருடைய முழுமையான பேர் சரியாக நினைவுக்கு வரல பாபர் மசூதியை இடித்ததிலே அவர் முக்கியமான ஒரு ஆள் அந்த இடிப்பிற்கு பிறகு இஸ்லாத்தை படிக்கிறாரு அல்லாஹ் அவருக்கு இஸ்லாத்தை கொடுக்கிறார் இஸ்லாத்தியத்தினுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கிறார் ஏற்றுக்கொண்டு அவருடைய பொருளாதாரத்தால் நூறு பள்ளிவாசல்களை அவர் கட்டி கொடுக்கிறார் இஸ்லாத்தின் மீது வெறியோடு இஸ்லாமியர்கள் மீது வெறியோடு அந்த பாபர் மசூதியை பள்ளிவாசலின் கோபுரத்தின் மேலே நின்று இடித்த அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நூறு பள்ளிவாசலை அவருடைய பொருளாதாரத்தால் கட்டி கொடுக்கிறார் இஸ்லாத்தினுடைய வெற்றி அந்த பாபர் மசூதியில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய அநீதியை உலகம் முழுக்க பார்த்தது இதுவே இஸ்லாமியர்கள் இல்லாமல் வேறு ஒரு நபராக இருந்தால் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கும் அமைதிகள் கெடுக்கப்பட்டிருக்கும் ஆனால் முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் இவ்வளவு பெரிய அநீதியை பார்த்தும் கூட ஒரு பெரிய அளவிலே போராட்டம் நடத்தினார்கள் எப்படி அமைதியான வழியில் எங்கேயும் குண்டு சப்தம் கிடையாது யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது அப்படிப்பட்ட அமைதி வழியில் மட்டுமே போராட்டத்தை நடத்தினோம் யார் இந்த முஸ்லீம்கள் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன உலகம் முழுக்க படிக்கிறது இதன் மூலமாக எத்தனையோ மக்கள் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள் அந்த பாபர் மசூதியினுடைய தொடர்ச்சியாக எத்தனையோ பள்ளிவாசல்கள் நம்மிடத்திலிருந்து புடுங்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது வக்ஃ சட்ட திருத்தம் இஸ்லாமியர்கள் நமக்கு முன் நம்முடைய முன்னோர்கள் நமக்காக கொடுத்த அந்த சொத்துக்களை நம்முடைய பள்ளிவாசல்களுக்காகவும் நம்முடைய மதரசாவிற்காகவும் நமக்காக கொடுத்த அந்த சொத்துக்களை முழுமையாக புடுங்க வேண்டும் என்கிற அந்த ஒரு சதி திட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்ம என்ன தெரியுமா செய்கிறோம் நம்மால் முடிந்த ஒன்று அமைதியான வழியிலே நம்முடைய குரலை வைத்து நம்முடைய சத்தத்தை பேச்சை வைத்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு இஸ்லாமிய இளைஞர்களும் ஒவ்வொரு முஸ்லிம்களும் பள்ளிவாசலுக்கு எதிராக சதித்திட்டம் நடக்கிற நேரத்திலே வக்ஃபு சட்டத்தை அந்த நேரத்திலே புகுத்தக்கூடிய அந்த நேரத்திலே நம்ம என்ன செய்யறோம்னா வீதிகளில் இறங்கி போராடுகிறோம் எங்களுடைய பள்ளிவாசல் வேண்டும் எங்களுடைய உரிமைகள் எங்களுக்கு வேண்டும் எங்களுடைய பள்ளிவாசல்களை நாங்கள் தரமாட்டோம் என்று போராடுகிற நம்ம அடுத்த வேலை தொழுகைக்கு பள்ளிவாசல்களில் பார்க்க முடியல பள்ளிவாசல் வேணும்னு போராடுறோம் பள்ளிவாசல் எங்கேயாவது ஒரு இடத்திலே பள்ளிவாசல்களுக்கு எதிராக ஒரு சட்டம் போடப்பட்டால் ஒரு வழக்கு போடப்பட்டால் இணையதளத்திலையும் வீதிகளிலையும் இறங்கி போராடுறோம் ஆனால் அப்படி போராடக்கூடிய இளைஞர்களையும் பெரியவர்களையும் அடுத்த வேலை தொழுகைக்கு பள்ளிவாசல்களில் பார்க்க முடியல காரணம் என்ன நம்முடைய மனதிலும் அப்படித்தான் இருக்கிறது அல்லாஹுடைய கிருபையால் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது ஆனால் பிறப்பின் முதல் இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய நாம் நமக்கும் பள்ளிவாசலுக்கும் உள்ள தொடர்பு தொடர்பு நீங்கிக் கொண்டே இருக்கிறது மிகப்பெரிய பிளவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது இன்றைக்கு சும்மா பார்க்கிறோம் பள்ளிவாசல்கள் நிறைந்திருக்கிறது ரமலான் மாசத்தில் பார்த்தோம் பள்ளிவாசல் நிறைந்திருக்கிறது ஆனால் அடுத்த வேலை அசத்துலகைக்கு பார்த்தால் பள்ளிவாசல் ஆள் கிடையாது அந்த அளவுக்கு நம்முடைய நிலை இருக்கிறது இஸ்லாம் வளர்ந்து கொண்டே போகிறது ஆனால் பிறப்பின் முதல் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய நிலை ஈமான் குறைந்து கொண்டே இருக்கிறது அதை நம்ம யோசிக்கணும் இஸ்லாத்திலே பிறப்பின் முதல் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நம்ம இந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரை நிறுவிகிறேன் அலாம் அலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்த அன்பிற்குரிய எல்லாமல்ல அல்லாஹி நல்லடையார்களே முதல் உரையில் இஸ்லாத்திற்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு எதிர்ப்புகள் சதித்திட்டங்கள் நடந்தாலும் கூட இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிகளை யாராலும் தடுக்க முடியவில்லை இன்றைக்குன்னு இல்லை இஸ்லாத்தினுடைய ஆரம்பம் முதல் இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிகளை எவராலும் தடுக்க முடிய முடியவில்லை இஸ்லாம் வளர்ந்து கொண்டே தான் போகுது அப்போ இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இஸ்லாத்தை எப்படி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிகளை குறைக்கணும் அப்படின்னு அவர்கள் கையில் எடுத்த ஒரு பத்தில் ஒன்று தான் இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல்களை கைப்பற்றணும் அப்படின்னு நினச்சாங்க ஆனால் அதிலும் கூட எல்லாருடைய அந்த சூழ்ச்சி இறைவனுடைய சூழ்ச்சி எப்படி இருக்குதுன்னா ஒவ்வொரு ஊரிலேயும் நாளுக்கு நாள் பள்ளிவாசல்கள் புதிது புதிதாக உருவாகி கொண்டே இருக்கிறது பள்ளிவாசல் பற்றாத நிலை ஏற்பட்டு சின்ன சின்ன ஊரில் கூட சின்ன சின்ன குறைவாக முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய ஊரில் கூட பள்ளிவாசல்கள் உருவாகி அந்த இடத்திலே ஏகத்துவ பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அதுபோல நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு ஆறு நபர்கள் வந்திருக்கிறோம் ஏன் வந்திருக்கிறோம்னா நாகப்பட்டினத்தில் மஞ்ச கொல்லை அப்படிங்கிற ஒரு ஊர் அந்த ஊரில் ஒரு ஒன்பது வருஷமாக பள்ளிவாசல் கிடையாது பள்ளிவாசல் கிடையாது இருந்தாலும் கூட ஒரு இரண்டு மூன்று நபர்கள் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஒன்பது வருஷமாக ஒருவருடைய வீட்டு மாடியில் வச்சு அங்கே ஒவ்வொரு வேலை தொழுகைகள் நடத்துகிறாங்க ஜும்மா நடத்தப்படுகிறது அந்த இரண்டு நபர்கள் சேர்ந்து தாவா பணிகளை எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு கடந்த ஒரு ஒன்பது வருஷமாக அப்போ ஒரு நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த இரண்டு நபர்கள் ஒரு மாற்று மத நபருக்கு தாவா பண்ணுறாங்க ஒரு கல்வி அறிவு உள்ள ஒரு மாற்று மத நபருக்கு தாவா பண்ணுறாங்க அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார் அல்லாவுடைய அருளால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவரும் சேர்ந்து அந்த ஊரில் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க ஒரு கட்டத்தில் அல்லாவுடைய அருளால் பள்ளிவாசல் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நீயத்தை எடுத்து அந்த குறைவான மக்கள் அந்த மஞ்ச கொள்ளையில் ஒரு இடம் வாங்கி பள்ளிவாசலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பள்ளிவாசலும் கட்டி முடிக்கிறாங்க மக்களிடத்திலிருந்து பொருளாதாரத்தை வசூல் செய்து பள்ளிவாசலும் கட்டி முடிக்கிறாங்க இப்படி கட்டி முடிக்கிற நேரத்தில் இறுதி கட்டத்தில் அவங்க வச்சிருந்த அந்த பொருளாதாரத்தை தாண்டி ஒரு நாலு லட்சம் ரூபாய் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது பள்ளிவாசலை என்ன செய்கிறாங்கன்னா கடன் வாங்கி அந்த பள்ளிவாசலை கட்டி முடிக்கிறாங்க அல்லாவுடைய அருளால் அந்த பள்ளிவாசலை சுற்றி எத்தனையோ மாற்று மதத்தினர்கள் அவர்களெல்லாம் அவர்களுடைய எந்த எதிர்ப்புகளும் இல்லாமல் ஒரு அமைதியான முறையில் அந்த பள்ளிவாசல் தாவா பணிகளோடு பக்தம் மதரசாவோடு பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த மஞ்ச என்கிற அந்த ஊரில் நடக்குது பள்ளிவாசல் கட்டுமான பணி முடிந்து நல்ல முறையில் எல்லா கட்டுமானப் பணியும் முடிஞ்சிருச்சு ஆனால் ஒரு நாலு லட்சம் ரூபாய் அந்த பள்ளிவாசலுக்காக கட்டின அந்த கட்டுமானப் பணியில் ஒரு நாலு லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அந்த கடன் இந்த ஒரு மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்காங்க இந்த மூணு மாதத்துக்குள்ளே அந்த நாலு லட்சம் ரூபாயை நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்தில் இருக்கிறோம் அதனால தான் இந்த தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் ஒரு சில கிளைகளில் நமக்கு இந்த வாரத்தினுடைய ஜும்மா வசூலை அந்த பள்ளிவாசலுக்காக நாங்கள் தரோம் எங்களால் முடிந்த உதவி அப்படின்னு அந்த பள்ளிவாசலில் சொல்லியிருக்கிறாங்க எனவே சென்ற வாரம் உங்களுக்கு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கோம் இந்த வார ஜும்மாவுனுடைய வசூல் என்பது அந்த மஞ்ச கொள்ளையினுடைய அந்த கட்டுமான பணி கடன் இருந்துச்சுல அந்த கடனை கொடுப்பதற்காக இந்த ஜும்மாவுனுடைய வசூல் கொடுக்கப்படுகிறது எனவே உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகமாக இறை பாதையில் வழங்குங்க நம்ம எவ்வளவோ தர்மங்கள் செய்திருப்போம் அப்படி தர்மங்கள் நம்ம பல வகைகளை செய்திருந்தாலும் அல்லாவுடைய பள்ளிவாசல் அல்லாவுடைய வீட்டை கட்டக்கூடிய அந்த பணி என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம் ஏன்னா அல்லாவுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்றாங்க இந்த உலகத்துல யார் அல்லாஹுக்காக ஒரு வீட்டை ஒரு இறை இல்லத்தை கட்டி எழுப்புகிறார்களோ அதுக்காக உதவி செய்கிறார்களோ நாளை மறுமை நாளிலே சுவனத்திலே அல்லாஹ் அவர்களுக்காக ஒரு மாளிகையை கட்டி தருகிறான் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க அந்த அடிப்படையில் சுவனத்தினுடைய மாளிகையை எதிர்பார்த்தவர்களாக உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகமாக வாரி வழங்குங்க நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது தர்மம் செய்கிறதில் பல வழிகள் இருக்கிறது நம்ம உயிரோடு இருக்கிறோம் நமக்காக நம்முடைய மறுமை நன்மைக்காக நம்ம தர்மம் செய்கிறது ஒரு முறை இன்னொரு முறை என்னன்னா நம்முடைய தாய் தந்தை நம்முடைய பெற்றோர்கள் யாராவது மரணிச்சிருந்தாங்கன்னா மோத்தாயிட்டாங்க அவர்களுடைய பெயரால் நம்ம தருமம் செய்யலாம் இது போல தர்மம் நம்ம செய்யும் பொழுது என்னுடைய தாய் மோத்தாயிட்டாங்க அவர்களுடைய பெயரால் நான் தர்மம் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய ஒரு பங்கை ஏதாவது ஒரு தொகை சிறிய தொகையோ பெரிய தொகையோ இந்த ஜும்மா வசூலில் நீங்கள் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த நன்மை போய் சேரும் அவங்க மூத்தாயினாலும் கூட உலகம் அழுகிற வரைக்கும் அந்த பள்ளிவாசலில் யாரெல்லாம் வந்து தொழுகிறார்களோ அந்த பள்ளிவாசல் மூலமாக எப்படியெல்லாம் தவ்வா பணிகள் நடக்கிறதோ அந்த நன்மைகளிலிருந்து ஒரு பங்கு உங்களுக்கும் யாருடைய பெயரால் உங்களுடைய பெற்றோர்களுடைய பெயரால் நீங்கள் தர்மம் செய்திருந்தால் அவர்களுக்கும் அந்த பொருளாதாரம் அந்த நன்மை இந்த பொருளாதாரத்தின் மூலம் மூலமாக அந்த நன்மை போய் சேரும் எனவே அவர்களுடைய பெயரால் நீங்கள் வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் பொருளாதாரத்தை தாண்டி நீங்கள் நகை மூலமாக உங்களுடைய பெற்றோர்கள் மறந்துட்டாங்க அவர்களுடைய நகை இருந்துச்சு அதை ஒரு நல்ல வழியில் செலவு செய்யணும்னு நினைச்சிருந்தேன் கூட அந்த நகையையும் கூட நீங்கள் கிளை நிர்வாகத்திலே கொடுத்தால் அவர்கள் அந்த மஞ்ச கொலையினுடைய அந்த கட்டுமானப் பணியினுடைய அந்த தொகைக்காக அவர்கள் கொடுப்பார்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய அந்த திரு திருப்பொருத்தத்தை நாடி அதிகமாக வாரி வழங்குங்கள் என்று கூறி என்னுடைய இந்த ஜுமா உரை நிறைவு செய்கிறேன் வாஹித் வானா அலி அஹமது இல்லாஹி அபிலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி